திருச்செந்தூர் முருகன் கோயில் முக்கிய வரலாறு. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக திகழ்கிறது. இங்கு முருகன் அருள் வடிவம் செந்தில்நாதன் என போற்றப்படுகிறார். சூரசம்ஹாரம் நடைபெற்ற தலம் திருச்செந்தூர். சூரபத்மன் என்ற அரக்கன் முருகன் சம்ஹாரம் செய்த புனித தலம். ஒவ்வொரு வருடமும் கந்தசஷ்டி பெரும் விழாவில் இந்த சம்பவம் நாடக வடிவில் நடைபெறுவது சிறப்பு. கடலோரத்தில் அமைந்த ஒரே அறுபடை வீடு. அறுபடை வீடுகளில் கடலுக்கு அருகில் அமைந்த ஒரே தலம் இதுவே. கடல் அலைகள் கோயிலுக்கு மிக அருகில் மோதினாலும் கோயிலை தண்ணீர் எப்போதும் தொடாதது ஒரு அதிசயம் என்று பக்தர்கள் நம்புகின்றனர்.
இந்த தூண் தோ வருது இல்ல,
பழமை வாய்ந்த பாண்டியர்களால் கட்டிடம்.
தூணு ரெண்டு பக்கமும் வருது இல்ல.
பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது.
இதெல்லாம் கடற்கரை மணல் தடுப்பு.
பின்னர் நாயக்கர் மன்னர்கள் மற்றும் பல அரசர்கள் புதுப்பித்துள்ளனர். வெள்ளி வேல் சிறப்பு. சன்னதியில் வழிபடும் வேல் 90 கிலோ வெள்ளியால் செய்யப்பட்டது. பக்தர்கள் இந்த வேலுக்கு பால், சந்தனம், தேன் போன்ற அபிஷேகங்களை செய்கின்றனர். கொடிக்கம்பம் மற்றும் ராஜகோபுரம். திருச்செந்தூர் கோயிலின் கொடிக்கம்பம் மிக உயரமானதும் அழகானதும் ஆகும். 9 அடுக்குகள் கொண்ட கிழக்கு ராஜகோபுரம் பிரசித்த பெற்றது. தென்பாண்டி நாட்டின் பாதுகாவலன் முருகன் இங்கு செந்திலாண்டவர் வடிவில் தென்பாண்டி நாட்டை காக்கும் தெய்வம் என நம்பப்படுகிறது. துவஜாரோகணம் கொடியேற்றம் முக்கியம். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் கொடியேற்றம் மிக புனிதமாக தொடக்கமாக கருதப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 10 நாள் ஆடம்பரமான நிகழ்வுகள் நடைபெறும். கோயில் உள்ளே நவபாஷாணத்தில் செய்யப்பட்ட உள் சன்னதியில் முருகன் வடிவம் தரிசனத்திற்கு இல்லை. ஆனால் அதனுடைய சுரபி சக்தி இன்னும் இங்கு நிலவுகிறது. புனித கடல் பூஜை. முருகன் உபாசகர்கள் முதல் முறையாக கடல் பூஜை செய்து பின்னர் கோயிலுக்கு செல்வது மரபு. செந்திலாண்டவரே சரணம் என பக்தர்கள் கோஷமிடுவது மனநிறைவை தருவதாக கருதப்படுகிறது.